வரும் முன் காப்போம். ஒரு ஊரில் ஒரு குளத்துல நிறையா மீன்கள் இருந்துச்சாம். அப்போ ரெண்டு நண்பர்கள் அந்த குளத்துக்கிட்ட நின்று பேசினாங்களாம், மீன் அதிகமானனால மீன் பிடிக்க ஆள் வராங்க அப்படின்னு. இப்போ மூணு மீன்கள் அதை கேட்டுட்டு இருக்கும்போது, ஐயோ இப்படி ஆள் பிடிக்க வந்தாங்கன்னா நம்ம எல்லாம் மாட்டிக்கிருவோமே, நம்ம எப்படியாவது இந்த குளத்தை விட்டு இப்பயே வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்லிச்சான். இன்னொரு மீன் அவர் வரும்போது பார்த்துக்கலாம், இன்னொரு மீன் அவ வந்தக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். ஒரு மீன் அந்த குளத்தை விட்டு போயிடுச்சான். மீதி ரெண்டு மீன் அவர் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம், அது வரைக்கும் இந்த குளத்துலயே நம்ம வந்து வசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அப்படி இருக்கும்போது ரெண்டாவது முதல் மீன் அந்த ஆற்று வழியாக, நல்ல தண்ணியான ஆற்று வழியாக கடந்து போகும்போது நண்பர்களை விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிச்சான். அப்போ நண்பர்கள்ட்ட நம்ம சொன்னோம், நண்பர்கள் கேட்கல அப்படின்னு நினச்சிட்டு போயிடுச்சான். ஸோ ரெண்டாவது மீனும் தப்பிக்க முயற்சி பண்ணும்போது கஷ்டப்பட்டு சாக்கடை லிக்கடையில் விழுந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சிச்சான். மூணாவது மீன் அப்பயும் தப்பிக்கல, அதனால அந்த மீனவன்ட்ட மாட்டிக்கிச்சான். இது வந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா அதை நமக்கு முன்னாடியே அதை வந்து தப்பிக்கணும். ஏன்னா வந்தக்கப்புறம் பார்ப்போம், வரும்பொழுது பார்ப்போம் அப்படின்னா நம்ம தான் அந்த பிரச்சனையில் மாட்டி முழிக்க வேண்டியதாக போயிடும்.